ஹலோ யுவர்ஸ், Indian 2 படத்தில் நம்மளோட A.R.Rahman ஏன்டா இசையமைக்கலை அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் மத்தியில் ரொம்ப பெருசாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்குதுங்க. இதுக்கெல்லாம் ரொம்ப பெரிய விடையை இப்போ நம்மளுடைய சங்கர் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது என்னங்கிறத பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். எதனால நம்மளுடைய A.R.ரஹ்மானை வச்சு இசையமைக்கல, அனிருத்தை வச்சு இசையமைச்சதுக்கான காரணத்தை நம்மளுடைய டைரக்டர் சங்கர் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அது என்னங்கிறது பார்க்கறதுக்கு முன்னுக்கு நீங்கள் இன்னைக்கு தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவின் பிரம்மாண்ட இயக்குனர்னு சொன்னாலே அது நம்ம சங்கர் அவர்கள் தான். வித்தியாச வித்தியாசமான கதைக்களங்களை கொண்டு படங்களை அமைக்கிறதுல நம்ம சங்கர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
என்ன எல்லாருமே சூனா பானா ஆயிர முடியுமாடா?
குறிப்பாக சொல்ல போனோம்னா அன்னியன், முதல்வன், இது எல்லாத்துக்கும் மேலே எந்திரன்கிற ஒரு படம் கொடுத்தாரு. அதுக்கு மேலே இந்தியனும் கொடுத்தாரு. இந்த ரெண்டு படங்களும் வேற லெவலில் பட்டையை கலப்பணுச்சு. இந்த இந்தியன் படத்தில் வந்து படம் எப்படியோ தெரியல, ஆனால் மியூசிக்கெல்லாம் வேற லெவலில் நம்மளோட A.R.Rahman போட்டிருந்தாரு. Indian 2 எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறப்ப A.R.ரஹ்மானோட இசை தான் இருக்கும்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க.
அதானே உலக வழக்கம்.
அந்த அளவுக்கு A.R.ரஹ்மானோட இசை அந்த படத்துக்கு மிகப்பெரிய வலுவு கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி ஆகணும். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு இசையமைப்பாளரை எதுக்காக Indian 2ல யூஸ் பண்ணல அப்படின்னு கேட்டப்ப நம்ம சங்கர் அவர்கள் அதுக்கான ஒரு விடையை சொல்லியிருக்காரு. அது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, எந்திரன் 2.0 மியூசிக் எல்லாமே நம்மளுடைய A.R.Rahman அவர்கள் தான் கொடுத்துருக்காரு. அதில் வந்து நிறைய கிராஃபிக்ஸ் வேலைங்க மீடியம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் 2.0 படத்தோட கிராஃபிக்ஸ் எல்லாம் முடியறதுக்கே ஒரு வருஷம் கிட்ட ஆகும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு இசையமைக்கிற பொறுப்பு முழுக்க முழுக்க நம்மளுடைய A.R.Rahman கையில் தான் இருந்திருக்கு. அவருக்கு ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சங்கர் அவர்கள் முடிவு செஞ்சு இந்த Indian 2க்கு வந்து நம்மளுடைய அனிருத் அவர்களை வச்சு இசையமைச்சதா நம்மளுடைய சங்கர் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
என்னத்தை தான் இவர் பூசி மொழுக பார்த்தாலும் நம்மளோட A.R.Rahman அவர்கள் இல்லாதது இந்த படத்துக்கு ரொம்ப பெரிய குறை தான். நம்மளுடைய ஆஸ்கார் நாயகன் A.R.ரஹ்மானுக்கு ரெண்டு படத்தில் வேலை செய்கிறதா ரொம்ப கஷ்டமாக இருக்க போது அவர் வேற லெவலில் பட்டையை கிளப்பியிருப்பார். நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பூசி மொழுகிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பண்ணி விடுங்க. இதில் நம்ம A.R.Rahman இசையமைச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமா, இல்லைனா அனிருத் அவர்கள் இசையமைச்சது நல்லா இருக்கா அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத பற்றி ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் VK. Bye bye.